Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்ட்டில் குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடக்கூடிய brownie cake எப்படி சிம்பிளான மெத்தடில் ஒரு அட்டகாசமான டேஸ்ட்டில் எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். இதை ரொம்பவே சிம்பிளாக குறைவான நேரத்தில் பண்ணலாம். எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 3 முட்டையை சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த 3 முட்டையையும் நல்லா அடித்து கலந்து விட்டுக்கோங்க. விடாமல் ஒரு 1.5 நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் வரைக்கும் முட்டையை விடாமல் கலந்து விட்டுக்கோங்க. அப்போ முட்டை திக்காக நல்லா இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். அடுத்ததாக இது கூட 100 கிராம் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டரை நல்லா முட்டை கூட சேர்த்து கலந்து விடணுங்கிறதுக்காக ஏற்கனவே நான் பட்டரை நல்லா உருக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பட்டரையும் நல்லா முட்டை கூட சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு விடாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. முட்டையும் பட்டரும் நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகுற அளவுக்கு கலந்து விட்டுட்டு இது கூட 3/4 கப் அளவுக்கு ஒயிட் சுகர் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ சேர்த்துருக்க சுகரும் நல்லா கரையிற அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. ஒயிட் சுகர் சேர்க்க விரும்பாதவங்க நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ ஒரு 2-3 நிமிஷத்துக்கிட்ட நல்லா கலந்து விட்டாச்சு. சுகரும் ஓரளவு நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. கூடவே ஃப்ளேவருக்காக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்குங்க. இப்போ இதையும் கலந்து விட்ட பிறகு கூடவே 3/4 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. அது கூட அரை கப் அளவுக்கு கொக்கோ பவுடர் சேர்த்துக்கோங்க. இந்த கொக்கோ பவுடர் எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயும் கிடைக்கும், சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். அப்படி ஒரு வேளை உங்களுக்கு கிடைக்கலைன்னா கூட நீங்கள் ஆன்லைனில் கூட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். கூடவே டேஸ்ட்டுக்காக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு. அவ்வளோதான், எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ நல்லா ஒரு முறை எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. நல்லா எல்லாத்தையும் சேர்த்து கட்டியே இல்லாமல் கலந்து விட்டுக்கணும். அப்போ தான் கேக் சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சாக்லேட் க்ரீம் மாதிரி கலர் பார்க்கவே பிரைட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ கட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா கலந்து விட்டாச்சு. எந்த அளவுக்கு கலந்து விட்ட பிறகு கேக் சாப்பிட்றதுக்கு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கணுங்கிறதுக்காக ஒரு 100 கிராம் அளவுக்கு சாக்கோ சிப்ஸ் சேர்த்துக்கோங்க. சாக்கோ சிப்ஸு சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப ஹார்டாக கலந்து விடாதீங்க, லைட்டாக கலந்து விட்டால் போதும். அப்போது நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த மாவு கூட இந்த சாக்கோ சிப்ஸும் நல்லா செட் ஆகி வந்துடும். சாக்கோ சிப்ஸுமே எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோரு, சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ கேக்குக்கு மாவெல்லாம் நம்ம கலந்து எடுத்து வச்சாச்சு. இதை அப்படியே கேக் ட்ரேக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம்.
ஏற்கனவே நான் கேக் ட்ரேயில் பட்டர் ஷீட்லாம் போட்டு நெய்யெல்லாம் பாருங்கள் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். இப்போ டைரெக்டாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை இதில் சேர்த்துக்கலாம். கலந்து எடுத்து வச்சுருக்க மாவை மெதுவாக இதில் சேர்த்துக்கங்க. இந்த brownie cake ஐ பொறுத்த வரைக்கும் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே ஆசையாக கேட்டு விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு நல்ல டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ இது மேலே கொஞ்சமாக சாக்கோ சிப்ஸை எடுத்து தூவி விட்டுக்கோங்க. சாக்கோ சிப்ஸுக்கு பதிலாக நீங்கள் வால்நட் கூட இருந்தால் லைட்டாக இந்த மாதிரி இப்போ மேலே போட்டு விட்டுக்கலாம். அதுதான் இப்போ பர்ஃபெக்டாக ரெடி பண்ணியாச்சு. இதை குக் பண்ண ஆரம்பிக்கலாம். ஏற்கனவே ஒரு குக்கரில் 10 நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சு ஒரு ஸ்டாண்டு போட்டு வச்சுருந்தேன். அதில் இப்போ இந்த கேக் ட்ரேயை சேர்த்துட்டு குக்கர் மூடியில் போடக்கூடிய அந்த பெல்ட்டு ப்ரெஷர் எதுவுமே போடாமல் சும்மா க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது அப்படியே ஃப்ரீ ஹீட் ஆனபடியே ஒரு 30லேருந்து 40 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கேக் நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், இப்போ ஒரு 30 நிமிஷத்துக்கிட்ட ஆச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கேக் நல்லாவே வெந்து வந்திருக்கு. இப்போ இது நல்லா வெந்துருச்சா இல்லையாங்கிறதுக்காக ஒரு சின்ன குச்சி வச்சு குத்தி பாருங்கள். குச்சியில் கேக் எதுவுமே ஒட்டாமல் வந்திருந்தால் நமக்கு கேக் வந்து நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். குச்சியில் எதுவுமே ஒட்டலை. இப்போ கேக் ட்ரேயை எடுத்து வெளியில் வச்சுக்கலாம். கேக் சூடாக இருக்கும்போதே நம்ம கேக் ட்ரேயிலேருந்து வெளியில் எடுக்க ட்ரை பண்ணக்கூடாது. அப்படி சூட்டோடு எடுத்தோன்னா கேக் எல்லாமே பிஞ்சிட்டு வந்துடும். அதனால் நல்லா ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் ஆறட்டும். அதுக்கப்புறமா இந்த கேக்கை வெளியில் எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு 20 நிமிஷத்துக்கிட்ட ஆச்சு. நம்ம பட்டர் ஷீட் போட்டிருக்கிறதுனால கேக் அப்படியே மெதுவாக வெளியில் எடுத்துடலாம். பட்டர் ஷீட் போட்டிருக்கிறதுனால நமக்கு கேக் ட்ரேயில் வந்து கேக் ஒட்டாது. நல்லா கிளியராக நம்ம அந்த பட்டர் ஷீட்லேருந்துமே கேக்கை ஈஸியாக ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். brownie cake இப்போ நமக்கு நல்லா சாஃப்டாக ரெடி ஆகிருச்சு. இது மேலே சாக்லேட் சிரப் கொஞ்சம் டெக்கரேஷனுக்காக நான் சேர்த்துக்கிறேன். இதை பார்க்குறதுக்கு மட்டும் இல்லாமல் சாப்பிட்றதுக்கும் இன்னும் கொஞ்சம் கூடுதல் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கேக்கு நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ உங்களுக்கு நான் கட் பண்ணி எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், இது எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இடையில இடையில நம்ம போட்டிருக்க சாக்கோ சிப்ஸும் வாயில் கடிப்படுறதுனால இது நல்லா ஒரு சாக்லேட் சாப்பிட்ட திருப்தி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய். இந்த நாள் இனிய நாளாக மாறட்டும்.